Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான பிரியாணி ரெசிபி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை வெள்ளை சுண்டல் பிரியாணி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த பிரியாணி செய்கிறதுக்கு அன்பாலிஷ்டு கிச்சடி பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி பாலிஷ் பண்ணாததுனால நார் சத்து நிறைய இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எல்லா வகையான வெரைட்டி ரைஸும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த அரிசி தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். இது இரநூறு கிராம் அளவு. இது அரை மணி நேரத்துக்கு அரிசியை நல்லா ஊற விட்டுறலாம். ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். பிரியாணிக்கு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். நல்லா சூடாகட்டும். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாசி பூ போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற மல்லி புதினா பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது ஒரு கை அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுறலாம். வாரத்தில் ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை ஏதாவது ஒரு வகையில் முருங்கைக்கீரையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். கருப்பு சுண்டல் போட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணி அரை டம்ளர் அளவுக்கு இருந்தது, அதையும் ஊற்றிக்கிறேன். அதுபோக ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கிறேன் நான். ஒரு கப் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா ஊற வச்ச அரிசியும் போட்டுடலாம்.
குக்கரை லேசாக மூடி வச்சிடலாம். அரிசியும் தண்ணியும் ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு வெயிட் போட்டு சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக மணக்க மணக்க முருங்கைக்கீரை கொண்டைக்கடலை பிரியாணி ரெடியாகிரும். இப்போ ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக அட்டகாசமாக பிரியாணி ரெடியாகிருச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. அரிசி ரொம்ப பழைய அரிசிங்கிறதுனால சாதம் குழையாமல் சூப்பராக வந்திருக்குது. நான் இன்றைக்கி ஆனியன் ரைத்தாவோட தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.